பாடம் 13, அளவைகள். உங்கள் பாட புத்தகத்தில் இந்த படம் கொடுத்துருக்குறாங்க. இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் என்னன்னு தெரியுதா? ஆமாம், ஒரு சந்தை. சந்தையில் நிறைய மக்கள் இருக்கிறாங்க. சந்தையில் என்னென்ன பொருட்கள் இருக்கும் தெரியும் தானே உங்களுக்கு? காய்கறிகள், பழங்கள், பூக்கள், வேர்க்கடலை, இன்னும் பல நிலத்தில் விளையக்கூடிய பொருட்கள் இருக்கும். இந்த பொருட்களை சார்ந்து நாம் ஒரு கதையை பார்க்கலாம். கதைன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? வாங்க கதையை பார்க்கலாம். ஒரு ஊரில் கண்ணன், கோபி அப்படின்னு இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சந்தைக்கு போனாங்க. அங்கே நிறைய கடைகள் இருந்துச்சு. கோபி அங்கே இருந்த ஒரு பூக்கடையை பார்க்குறான். தன்னுடைய தங்கைக்கு பூ வாங்கணும்னு நினைக்கிறான். பூக்களை நாம் எப்படி வாங்குவோம்? சரியாக சொன்னீங்க, முழங்கல்ல அளந்து வாங்குவோம். கோபி தன்னுடைய தங்கைக்குன்னு 2 முழம் பூவை அளந்து வாங்கிக்கிறான். இருவரும் சேர்ந்து காய்கறி கடைக்கு போகிறாங்க. கோபிக்கு தன்னுடைய அம்மா காய்கறி வாங்கிட்டு வர சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த கடையில் காய்கறிகளை கூறு கட்டி வச்சுருந்தாங்க. கோபி அந்த கூறுலேருந்து ஒரு கூறு கத்திரிக்காயை வாங்கிக்கிட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வளையல் வண்டிக்கிட்ட போகிறாங்க. அங்கே அழகான வளையல்கள் தள்ளு வண்டியில் வச்சுருந்தாங்க. அது கூடவே வண்ண வண்ண ரிப்பன்களும் வச்சுருந்தாங்க. கோபி தன்னுடைய தங்கைக்காக 4 முழம் ரிப்பனை வாங்கிக்கிட்டான். ரிப்பனையும் முழத்தில் தான் அளந்து கொடுப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரியும், தெரியும் தானே? அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்து போயிட்டுருக்கும் பொழுது ஒரு இனிப்பு கடையை பார்க்குறாங்க. அந்த இனிப்பு கடைக்கிட்ட ரெண்டு பேரும் போகிறாங்க. போகும்பொழுது கண்ணனுக்கு தன் தம்பி இனிப்பு வாங்கிட்டு வர சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. அங்கே இனிப்பு வாங்கிறதுக்கு போனோம். இனிப்புகளை நம்ம எப்படி வாங்குவோம்? சரியாக சொன்னீங்க, கிலோகிராமில் வாங்குவோம். அதே மாதிரி கண்ணன் தன்னுடைய தம்பி விஷாலுக்கு அரை கிலோ இனிப்பு வாங்கிட்டான். இதில் அரை கிலோ அப்படிங்கிறது 500 கிராம்னு சொல்லலாம்.
அந்த இனிப்பு கடைக்கும் பக்கத்தில் ஒரு துணி கடை இருந்துச்சு. அந்த துணி கடைக்கு ரெண்டு பேரும் போனாங்க. நாம் துணியை எப்படி அளந்து வாங்குவோம்? சரியாக சொன்னீங்க, மீட்டரில் அளந்து வாங்குவோம். கண்ணன் அந்த கடையில் 1.5 மீட்ரு துணியை வாங்கிக்கிறான். 1.5 மீட்டருங்கிறது 1 மீட்டரும் 50 சென்டிமீட்டரும் சேர்ந்தது தான். இரண்டு பேரும் சந்தையை சுற்றி பார்த்துட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு திரும்பும் வழியில் ஒரு தேன் வியாபாரியை பார்க்குறாங்க. தேனை நம்ம எப்படி வாங்குவோம்? சரியாக சொன்னீங்க, லிட்டரில் வாங்குவோம். கண்ணன் தன் வீட்டுக்கு 1/4 லிட்ரு தேன் வாங்கிக்கிட்டான். 1/4 லிட்டருங்கிறது 250 மில்லி லிட்டர். தேனை வாங்கிக்கிட்டு இரண்டு பேரும் வந்துக்கிட்டு இருந்தபோது ஒரு வேர்க்கடலை வண்டியை பார்க்குறாங்க. அதில் 2 உழக்கு வேர்க்கடலையை வாங்கிக்கிட்டாங்க. இங்கே உழக்குங்கிறது படி அப்படின்னு சொல்லலாம். இரண்டு பேரும் அந்த வேர்க்கடலையை சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த கதையில் நாம் நிறைய அளவைகள் பார்த்தோம். 2 முழம் பூ, 1 கூறு கத்திரிக்காய், 4 முழம் ரிப்பன், அரை கிலோ இனிப்பு, 1.5 மீட்டர் துணி, 1/4 லிட்டர் தேன், 2 உழக்கு வேர்க்கடலை. இப்படி நிறைய அளவைகள் இருக்குது. உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அளவை இருக்குது. அதை தான் நாம் திட்ட அளவை அப்படின்னு சொல்கிறோம்.
நம்ம நாட்டில் வழக்கத்தில் உள்ள சில அளவைகள் பற்றி பார்க்கலாம். இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தில் ஒரு அளவை இருக்கு. இந்த அளவைக்கு பெயர் அங்குலம். இதை இன்ச் அப்படிங்கிற ஆங்கில வார்த்தையால் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த அங்குலம் அப்படிங்கிற அளவை நமக்கு நிறைய இடங்கள்ல பயன்படுகிறது. இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல ஒரு அளவை குறிக்கப்பட்டிருக்கு. இந்த அளவை நம்ம எல்லோருக்கும் நன்றாக தெரியும். இந்த அளவையின் பெயர் சான். திரையில தோன்றும் இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல ஒரு அளவை குறிக்கப்பட்டிருக்கு. இந்த அளவையின் பெயர் முழம். இந்த அளவையை நாம எங்க பயன்படுத்துவோம்? சரியா சொன்னீங்க. பூ வாங்குறதுக்கு நாம முழம் என்ற அளவையை வழக்கத்துல பயன்படுத்திக்கிட்டு வரோம்.
இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல குறிப்பிடப்பட்ட அளவை அடி. இந்த அடி என்ற அளவைய வழக்கத்துல நாம எங்கெல்லாம் பயன்படுத்துவோம் தெரியுமா? உங்க உயரத்தை கூட அடி என்ற அளவையால தான் அளப்பாங்க. வேணா உங்க உயரத்தை அளந்து பாருங்க. தச்சர் வீடு கட்டுறதுக்கு தேவையான கதவு, ஜன்னல் போன்ற எல்லாவற்றையும் அடி என்ற அளவையால தான் அளந்து சொல்லுவார். நம்ம வீட்டு மனை, வீடு போன்ற இடங்களை கூட அடி என்ற அளவையால தான் அளந்துகிட்டு வரோம். நீங்க உங்க வீட்டை இது வரைக்கும் எத்தனை அடி இருக்குன்னு அளந்து பார்த்துருக்கீங்களா? வேணா ஒரு முறை உங்க வீடு எத்தனை அடியில இருக்குன்னு அளந்து பாருங்க. இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல குறிப்பிடப்பட்ட அளவை தப்படி. இந்த தப்படி என்ற அளவைய நாம நிலத்தை அளக்க பயன்படுத்திட்டு வரோம். இன்று வரைக்கும் கூட இந்த அடி, தப்படி என்ற அளவையால நாம நிலத்தை அளந்துகிட்டு தான் இருக்கிறோம். நாம் இதுவரை அங்குலம், சாண், முழம், அடி, தப்படி போன்ற வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய அளவைகளை பார்த்தோம். உலகம் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய திட்ட அளவைகள்ல ஒன்றுதான் மீட்டர். இந்த படங்களை பாருங்க. முதல் படத்துல சிலர் நிலத்தை அளக்கறாங்க. அந்த நிலத்தை அளக்கறதுக்கு மீட்டர் என்ற திட்ட அளவைய பயன்படுத்துறாங்க. இரண்டாவது படத்துல தையல்காரர் துணியை அளப்பதற்கு மீட்டர் என்ற அளவைய பயன்படுத்துறார். நீங்க உங்க ஊருக்கும் பக்கத்து ஊருக்கும் இடையே உள்ள தூரத்தை எந்த அளவையால குறிப்பீங்க? சரியா சொன்னீங்க, கிலோமீட்டர். இரண்டு ஊர்களுக்கு இடையே உள்ள தூரத்தை நாம கிலோமீட்டர் என்ற அளவையால குறிப்போம். இப்ப 1 கிலோமீட்டர் என்பது 1000 மீட்டரை குறிக்கும். அதாவது 1 கிலோமீட்டர் என்பது 1000 மீட்டர் அல்லது 1000 மீட்டர் என்பது 1 கிலோமீட்டர்.
1 மீட்டர் என்பது 100 சென்டிமீட்டருக்கு சமம். அதுதான் அங்கே எழுதியிருக்காங்க. 1 மீட்டர் சமம் 100 சென்டிமீட்டர். இந்த மீட்டர் என்ற அளவைய துணிக்கடைகள் மற்றும் தையல்காரர்கள் அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. 3/4 மீட்டர் என்பது 75 சென்டிமீட்டருக்கு சமம். மீண்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. 3/4 மீட்டர் என்பது 75 சென்டிமீட்டருக்கு சமம். அரை மீட்டர் என்பது 50 சென்டிமீட்டருக்கு சமம். மீண்டும் சொல்றேன் கேளுங்க. அரை மீட்டர் என்பது 50 சென்டிமீட்டருக்கு சமம். அதாவது 1 மீட்டர்ல பாதி தான் அரை மீட்டர். 1 மீட்டருங்கிறது 100 சென்டிமீட்டர், அதுல பாதி 50 சென்டிமீட்டர். மீண்டும் சொல்கிறேன், அரை மீட்டர் என்பது 50 சென்டிமீட்டருக்கு சமம். கால் மீட்டர் என்பது 25 சென்டிமீட்டருக்கு சமம். 25 சென்டிமீட்டரை தான் நாம் கால் மீட்டர் அப்படின்னு சொல்கிறோம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கால் மீட்டர் என்பது 25 சென்டிமீட்டருக்கு சமம். இதுவரை நாம் பார்த்த அளவை நீட்டல் அளவை. அந்த நீட்டல் அளவைய ஒரு அட்டவணையாக கொடுத்துருக்குறாங்க. அதுதான் நீட்டல் அளவை அட்டவணை. இந்த அட்டவணையில் என்னென்ன அளவைகள் வருதுன்னு பார்ப்போமா? 1 கிலோமீட்டர் என்பது 1000 மீட்டர். 1 மீட்டர் என்பது 100 சென்டிமீட்டர். அரை மீட்டர் என்பது 50 சென்டிமீட்டர். 3/4 மீட்டர் என்பது 75 சென்டிமீட்டர். கால் மீட்டர் என்பது 25 சென்டிமீட்டர். மீண்டும் ஒரு முறை அட்டவணையை படிக்கிறேன், கவனிங்க.
1 கிலோமீட்டர் என்பது 1000 மீட்டர். 1 மீட்டர் என்பது 100 சென்டிமீட்டர். அரை மீட்டர் என்பது 50 சென்டிமீட்டர். முக்கால் மீட்டர் என்பது 75 சென்டிமீட்டர். கால் மீட்டர் என்பது 25 சென்டிமீட்டர். நாம இதுவரை பார்த்த நீட்டல் அளவைகள் அப்படிங்கிற பகுதியிலிருந்து சில பயிற்சி கணக்குகளை இங்கு பார்க்கலாமா? வாங்க பயிற்சி கணக்குகளை பார்க்கலாம். துணிக்கடைகள்ல துணியை எந்த அளவையால அளப்பாங்கன்னு பார்த்துருக்குறோம். தெரியுமா? சொல்லுங்க பார்ப்போம். சரியா சொன்னீங்க. துணிக்கடைகள்ல துணியை மீட்டர் என்ற அளவையால அளப்பாங்க. அப்படிதான் எல்லா துணிக்கடைகள்லையும் அளப்பாங்க. இப்ப இங்க உங்களுக்கு 1 மீட்டர் துணியின் விலை ரூபாய் 136 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுல இருந்து அவங்க என்ன கேட்குறாங்க? முக்கால் மீட்டர் துணியின் விலை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. முக்கால் மீட்டர் துணியின் விலையை நீங்க சொல்லுங்க பார்ப்போம். சரியா சொன்னீங்க. ரூபாய் 102. ரூபாய் 102. அடுத்ததா என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்ப்போமா? அரை மீட்டர் துணியின் விலை எவ்வளவு? அரை மீட்டர் துணியோட விலைய நீங்க சொல்லுங்க பார்ப்போம். சரியா சொல்லிட்டீங்க. ரூபாய் 68. ரூபாய் 68. 1 மீட்டர்ல பாதி தான் அரை மீட்டர். அப்ப ரூபாய் 136ல பாதி 68 ரூபாய். அடுத்ததா என்ன கேட்குறாங்க? கால் மீட்டர் துணியின் விலை. கால் மீட்டர் துணியின் விலை எவ்வளோன்னு கேட்குறாங்க. நீங்க சொல்லுங்க பார்ப்போம். சரியா சொல்லிட்டீங்க. ரூபாய் 34. இது அரை மீட்டர்ல பாதி தான் கால் மீட்டர். அப்ப 68 ரூபாயில பாதி 34 ரூபாய். எல்லாரும் சரியா சொல்லிட்டீங்க.
மேலும் ஒரு பயிற்சி கணக்கை நம்ம பார்க்கலாம். இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. 1 மீட்டர் கால் சட்டை துணியின் விலை ரூபாய் 48. 1 மீட்டர் கால் சட்டையோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 48. இதிலிருந்து அவங்க என்ன கேட்குறாங்க? 5 மீட்டர் கால் சட்டை துணியின் விலை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாம் சென்ற பாடங்கள்லாம் படிச்சிருக்கிறோம். தொடர் கூட்டலின் சுருக்கமே பெருக்கல் அப்படின்னு. இப்போ 1 மீட்டர் கால் சட்டை துணியின் விலை எவ்வளோன்னு சொல்கிறாங்க? ரூபாய் 48. அதை தான் இங்கே 48ன்னு எழுதிட்டோம். எத்தனை மீட்டர் கால் சட்டை துணியின் விலை கேட்குறாங்க? 5 மீட்டர். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா 48 இந்தாண்ட 5 போட்டுக்கிறோம். இப்போ 48 5 முறை கூட்டுறதுக்கு பதிலாக 48 5ஆல் பெருக்கிறோம். பெருக்கல் குறி போட்டுட்டோம். 48 5ஆல் பெருக்குனா என்ன கிடைக்கும்? சமக்குறி போட்டுக்கிறீங்க. சொல்லுங்க பாப்போம் இப்போ பெருக்கி. ஆமாம், சரியா சொல்லிட்டீங்க. அதுதான் ரூபாய் 240. 5 மீட்டர் கால் சட்டை துணியின் விலை எவ்வளோன்னு பார்த்தா ரூபாய் 240 ரூபாய். எல்லாரும் நன்றாக சொன்னீங்க. எல்லாமே நல்லா புரிஞ்சிருக்கு உங்களுக்கு. பாராட்டுக்கள். நீட்டல் அளவில மீண்டும் ஒரு பயிற்சி கணக்கை நம்ம பார்க்கலாம். இங்க என்ன கொடுத்துருக்காங்க? நிரப்புக. இங்க கோடிட்ட இடங்கள் கொடுத்துருக்காங்க. அதை நாம நிரப்ப வேண்டியதுதான். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. 1 மீட்டர் துணியின் விலை ரூபாய் 160. 1 மீட்டர் துணியின் விலை ரூபாய் 160 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து முதல் கோடிட்ட இடத்துல என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. அரை மீட்டர் துணியின் விலை என்ன? அரை மீட்டர் துணியோட விலையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும் 1 மீட்டர்ல பாதி தான் அரை மீட்டர். அப்ப ரூபாய் 160ல பாதி எவ்வளவு சொல்லுங்க பார்ப்போம். சரியா சொல்லிட்டீங்க, ரூபாய் 80. அரை மீட்டர் துணியின் விலை ரூபாய் 80. அடுத்ததுல என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. கால் மீட்டர் துணியின் விலை. கால் மீட்டர் துணியின் விலை சொல்லுங்க பார்ப்போம்.
அரை மீட்டர்ல பாதி தான் கால் மீட்டர். சரியா சொல்லிட்டீங்களே. அப்ப 80ல பாதி, 80 ரூபாயில பாதி எவ்வளவு? மிக சரியா சொன்னீங்க. ரூபாய் 40. கால் மீட்டர் துணியின் விலை ரூபாய் 40. அடுத்ததா என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. 1.5 மீட்டர் துணியின் விலை. 1.5 மீட்டரு துணியோட விலை எவ்வளவு? இப்ப பார்த்தீங்கன்னா 1 மீட்டரும் அரை மீட்டரும் சேர்ந்தது தான் 1.5 மீட்டர். அப்ப 160ஐயும் 80ஐயும் கூட்டினா நமக்கு 1.5 மீட்டரு துணியோட விலை கிடைக்கும். இப்போ சொல்லுங்க பார்ப்போம், 1.5 மீட்டர் துணியோட விலை என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். சரியா சொல்லிட்டீங்களா? ரெண்டுத்தையும் கூட்டி சரியா, மிக சரியா சொல்லிட்டீங்க. ரூபாய் 240. எல்லாரும் இந்த கணக்கை சரியா புரிஞ்சுக்கிட்டு போட்டுட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. இந்த பாடத்துல நாம நீட்டல் அளவைகள் பற்றி நிறைய கத்துக்கிட்டோம். மீண்டும் அடுத்த பாடத்துல உங்களை நான் பார்க்குறேன். நன்றி.